ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? என்னப்பா இன்னைக்கு அழகான ஒரு மலை, அந்த மலை அடிவாரத்துல ஒரு கடை, அந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. ஆமாங்க, நம்மளுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டுங்க. அவங்க வந்து போடிநாயக்கனூர்ல இருந்து நம்ம மலை ஏறுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல, அதாவது முந்தல், அந்த இடத்துல வந்துட்டு ஒரு அழகான ஒரு பேக்கரி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கேரளாவில் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டு ஸ்வீட்டெல்லாம் இந்த மாதிரி விதவிதமா எல்லாம் கிடைக்காதுங்க. ஆனா அந்த மலை ஏறி போடியில மறந்துட்டோம் அப்படின்னு நினைச்சு வர்றவங்களுக்கு அடிவாரத்திலேயே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க இந்த கடை. அங்க போய் பார்த்தா, ஆஹா, இந்த ஸ்வீட்டு சாப்பிடலாமா, இல்ல அந்த ஸ்வீட்டு தான் சாப்பிடணுமா, இல்ல இல்ல இதுதான் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விதவிதமா வகை வகையா வச்சிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல நாமளும் போய் கலந்துக்கிட்டோமுங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது மட்டும் இல்லைங்க, குழந்தைக்கு பேர் வச்சாங்க. அதுவும் நம்ம போய் கலந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சுங்க. என்னமோ தெரியலங்க, எப்பயும் போலதான் ஊரை விட்டு வர்றப்ப மனசுல ஒரே வலிதாங்க இருந்துச்சு. என்னப்பா ஊரை விட்டு போறோமே அப்படின்னு. இருந்தாலும் ஒரு சந்தோஷமும் இருந்துச்சுங்க. எப்படி இருந்தாலும் நம்ம ஊருக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறது. என்னங்க மக்களே, மீண்டும் சந்திக்கலாம்.